Hi friends, இன்றைக்கி Neelambari's Kitchenல நம்ம சன்னா நிலக்கடலை மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த டிஷ் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். ஊற வச்ச சன்னா நிலக்கடலை ஒரு கப், தேங்காய் துருவல் அரை கப், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன், வெங்காயம் நறுக்குனது ஒன்று, உப்பு தேவையான அளவு, கால் கேரட், கொத்தமல்லி, காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன், butter அரை தக்காளி. ஊற வச்ச சன்னா நிலக்கடலையை குக்கரில் போட்டுக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து மூணு விசில் வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் butter சேர்த்துக்கோங்க. அது நல்லா உருகி வரட்டும். நறுக்கி வச்ச வெங்காயத்தை அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. நம்ம எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா கிளறி விடுங்க. பச்சை வாடை நல்லா போகட்டும்.
கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேகட்டும். காஷ்மீரி சில்லி பவுடரும் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. கட் பண்ணி வச்சுருக்க கேரட், வேக வச்ச சன்னா நிலக்கடலை ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிறலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கால் கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா திக்காகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கிறலாம். நாம் துருவி வச்சுருக்க தேங்காவை இதில் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. கொத்தமல்லி இதழ்களை மேலே போட்டு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கோங்க. இதில் நான் ரெண்டு Cheese க்யூப்ஸை வந்து கிரேட் பண்ணி விட்றேன். இது ஒரு ஆப்ஷனல் தான். நல்லா காரசாரமான சன்னா நிலக்கடலை மசாலா ரெடி. இது நம்ம பூரி, சப்பாத்தி இதுக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ப்ரெட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாம். வாங்க நம்ம டேஸ்ட் பார்க்கலாம்.